என்னதான் வேற வேற கேஸ்ட், வேற வேற ரிலீஜியன், வேற வேற மதம்னு இருந்தாலும் இங்க நிறைய நார்த் இந்தியன்ஸ் கூட இருக்காங்க. இது வந்து எங்களுக்கு எங்க ட்ரெடிஷனை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான ஒரு நல்ல பிளாட்ஃபார்மா நினைக்கிறேன். இன்னைக்கு எல்லாருமே
ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் எல்லாமே எல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. பிளாஸ்ட் எல்லாம் வச்சு ஃபிளாஷ் மாப்லாம் வச்சோம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழகம் முழுவதும் பொங்கல் திருநாள் 15ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் நாளை முதல் 9 நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று திருப்பூர் குமரன் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அதில் கல்லூரியில் பயிலும் 2000க்கும் மேற்பட்ட மாணவிகள் இணைந்து கல்லூரி வளாகத்தில் பாரம்பரிய உடையான சேலை அணிந்து வந்து பொங்கல் வைத்து ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து ஒவ்வொரு பாடப்பிரிவாக மாணவிகள் பொங்கல் வைத்தும் கல்லூரி வளாகத்தில் உள்ள கோவிலில் பொங்கலை படைத்தனர். தொடர்ந்து மாணவிகளுக்கு உறியடித்தல், கயிறு இழுத்தல், இசை நாற்காலி விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றது. இதில் அனைத்து மாணவிகளும் உற்சாகமாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து கல்லூரி பொங்கல் பண்டிகையை உற்சாகமாக கொண்டாட கல்லூரி சார்பில் டிஜே நடன ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. இதில் அனைத்து மாணவிகளும் கலந்து கொண்டு பாடலுக்கு ஏற்ற வரையில் உற்சாகமாக நடனமாடி மகிழ்ந்தனர். திருப்பூர் குமரன் மகளிர் கல்லூரியில் எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் அதை சிறப்பாக முன்னெடுத்து மாணவிகளின் மத்தியில் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஓணம் பண்டிகை இங்கு பெரிய அளவில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது பொங்கல் பண்டிகைக்கும் பல்வேறு போட்டிகள், டிஜே நடனம் என கோலாகலமாக பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
வணக்கம், என் பேர் ராகவி. நான் திருப்பூர் குமரன் காலேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ் சேர்பர்சனா இருக்கேன். தமிழர் திருநாளை முன்னிட்டு இன்னைக்கு எங்க காலேஜ்ல பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். என்னதான் வேற வேற கேஸ்ட், வேற வேற ரிலீஜியன், வேற வேற மதம்னு இருந்தாலும் இங்க நிறைய நார்த் இந்தியன்ஸ் கூட இருக்காங்க. இது வந்து எங்களுக்கு எங்க ட்ரெடிஷனை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான ஒரு நல்ல பிளாட்ஃபார்மா நினைக்கிறேன். இன்னைக்கு எல்லாருமே செமையா பொங்கல் வச்சு என்ஜாய் பண்ணிருக்கோம். 50க்கும் மேல பொங்கல் வச்சிருக்கோம். நம்ம பாரம்பரிய ட்ரெஸ் போட்டு வந்திருக்கு. அப்புறம் வந்திருக்கு ஒயிலாட்டம், அது ஒயிலாட்டம், தப்பாட்டம், கும்மி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரம்பரிய நடனம்லாம் போட்டு இன்னைக்கு பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல சேஃபா பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணுங்க. ஹாப்பி பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். நான் திருப்பூர் குமரன் காலேஜ்ல இருந்து ஃபைனான்ஸ் செக்ரட்டரி மீனாகுமாரி பேசுறேன். எங்க காலேஜ்ல பொங்கல் செலிப்ரேஷன் சூப்பரா நடக்குது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்டு தப்பாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் எல்லாமே எல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. பிளாஸ்ட் எல்லாம் வச்சு ஃபிளாஷ் மாப்லாம் வச்சோம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல். பொங்கல்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.